Hi, welcome to Madras Kudumbham. உறவுகளே வணக்கம். இன்று நாம் கொங்கு நாடு தட்டைப்பயிறு கத்திரிக்காய் மசாலா குழம்பு செய்வது எப்படி என்று பார்ப்போம். முதல்ல இது போல் தட்டைப்பயிரை எடுத்து அதை லேசாக ஒரு இதில் போட்டு வறுத்துருங்க. குக்கரை வச்சு வறுத்துருங்க. நல்லா வறுத்ததுமே அதில் ஒரு கப்புக்கு 2 கப்பு தண்ணி வச்சு அதை வேக வச்சுருங்க. தட்டைப்பயிறு, சிகப்பு தட்டைப்பயிறு வேக வச்சுருங்க. அதில் கொஞ்சம் உப்பு போடுங்க. அதை வேக வச்சுட்டு ஒரு கடாய் எடுத்து கடாயில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விடுங்க. இப்போ மிளகு, சீரகம், சோம்பு இதை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கடுத்தது காஞ்ச மிளகாய் போட்டு வதக்குங்க. பூண்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கடுத்து சாம்பார் வெங்காயம் போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்ந்து மறுபடியும் வதக்குங்க. இப்போ இதில் வந்து தக்காளி சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. பிறகு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்குங்க. பிறகு குழம்பு மிளகாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அரைத்தூள் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. வதங்கினதுமே நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க.
மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சதுமே ஒரு கடாய் எடுத்து அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் கடுகு போட்டு பொரிஞ்சதுமே கொஞ்சம் சாம்பார் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடுங்க. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருங்க. இப்போ நம்ம வெட்டி வச்சிருக்கிற கத்திரிக்காயை இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விடுங்க. இப்போ நாம் அரைச்சி வச்சிருக்கிற அந்த விழுதை வந்து இதில் சேருங்க. கடாயில் சேர்த்ததுமே நல்லா கிளறி விடுங்க. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ புளி கரைச்சல், நம்ம புளியை கரைச்சி வச்சுருக்கோம், அந்த புளி கரைச்சலை இதில் சேர்த்துருங்க. இது நல்லா கொதி வந்த உடனே வேக வைத்த அந்த தட்டை பயிரை இதில் சேருங்க. சேர்த்து நல்லா இப்போ கிளறி விடுங்க. நல்லா வந்ததுமே கொஞ்சம் நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. மேலே கொத்தமல்லி இலையை தூவிட்டு இப்போது சுவையான கொங்கு நாட்டு தட்டைப்பயிறு கத்திரிக்காய் குழம்பு தயார். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.